வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே தென்னலக்குடி செம்பதனிருப்பு பகுதிகளில் நான்கு வழி சாலை விரிவாக்க பணியில் குறுகியதாக சுரங்கப்பாதை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மயிலாடுதுறை எம்பி சுதா நேரில் ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரமேடு ஊராட்சிக்கு உட்பட்ட தென்னலக்குடி கிராமத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பிரதான நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இந்த சாலை வைத்தீஸ்வரன் கோயில், தென்னலக்குடி, எடக்குடி வடபாதி, காளிக்காவல்புரம், தெக்கிருப்பு, சாந்தபுத்தூர், காரமேடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் சீர்காழியிலிருந்து இந்த சாலை வழியாக அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த சாலை அண்ணன் பெருமாள் கோயில், நாங்கூர் வைணவ தலங்கள் செல்வதற்கும் நவகிரக கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை நான்கு வழி சாலை அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டு தென்னலக்குடி பகுதியில் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. இந்த சாலை விரிவாக்கப் பணியில் தென்னலக்குடி வைத்தீஸ்வரன் கோயில் பிரதான சாலை துண்டிக்கப்பட்டு தற்போது சிறிய அளவில் குறுகியலாக சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. குறுகிய சுரங்கப்பாதை அமைக்க கூடாது. பேருந்துகள், அறுவடை இயந்திரங்கள், கனரக வாகனங்கள் செல்லும் வகையில் மேம்பாலம் அல்லது சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டுமென கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதி மக்கள் திரண்டு பணிகளை தடுத்து நிறுத்தினர். இதேபோல் செம்பது நெருப்பு ஊராட்சியில் அனைத்து வாகனங்களும் சென்று வரும் வகையில் சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் அமைக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை எம்பி சுதாவிடம் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் எம்பி சுதா செம்பது நெருப்பு தென்னலக்குடி பகுதியில் நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அனைத்து வாகனங்களும் சென்று வரும் வகையில் மேம்பாலம் அல்லது சுரங்கப்பாதை அமைத்திட வேண்டுமென கிராம மக்கள் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து எம்பி சுதா நான்கு வழி சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் நகாய் அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசித்து பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சாலை அமைத்திட வலியுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நகாய் திட்ட இயக்குனர் சக்திவேல், திட்ட ஆலோசகர் ஜெகதீசன், பொறியாளர் ஜெகதீஷ், ஒப்பந்த களப்பொறியாளர் அனில், திமுக ஒன்றிய செயலாளர் பஞ்சுகுமார், ஒப்பந்தக்காரர் பழனிவேல், காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், வட்டார தலைவர்கள் பாலகுரு, ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஓபிசி அணி தலைவர் விஆர்ஏ அன்பு, மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் லட்சுமி, முத்துக்குமரன், தனலட்சுமி, அம்பேத்கர் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.